வார்த்தைகள் என்ன, ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம், மகிழ்ச்சியா இருக்கு.
மகிழ்ச்சி தான்.
ஆமா. அப்புறம் வேடியப்பன் எப்படி பார்க்கணும், அவரோட ஒரு விஷயத்தை எடுத்துட்டு டிஸ்கவரின்னு ஒரு புத்தகத்தை சின்னதாக ஆரம்பிச்சு அது இவ்வளோ பெரிய, அதாவது இவ்வளோ பெரிய புத்தக கடை இல்லைன்ற அளவுக்கு லேண்ட்மார்க். ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, இவ்வளோ பெரிய தமிழ்ல ஒரு புத்தக கடை இல்லைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு மிகப்பெரிய கடை உருவாக்குனது, அதெல்லாம் எனக்கு பர்சனலாக அவ்வளோ ரொம்ப பெருமை. அப்புறம் அவர் பெருசாக திங்க் பண்ணுறதுக்குல்ல, திங்க் பிக்னு ஒரு வார்த்தை இருக்கு, அது வேடியப்பன் தான் உதாரணம். நான் கூட சில நேரத்தில் பயந்துருவேன், ஐயோ இவ்வளோ பெரிய கடை இவ்வளோ செலவு பண்ணோம், ஒரு ஒரு இது இருக்கும். ஆனால் வேடியப்பன் அப்படி பெருசாக திங்க் பண்ணுறது, அந்த திங்க் பிக்ன்ற ஒரு வார்த்தைக்கு உதாரணமாக நான் வேடியப்பனை பார்க்குறேன். மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ கூட அந்த படம் எடுக்கிறேன்னா பெரிய பட்ஜெட் எடுத்திருக்காரு. அப்படியே எனக்குலாம் ஒரு சின்ன ஒரு பதட்டமும் பயமும், ஆனால் அது என்னோட சார்ந்தது இல்லை, அது இருக்கும் சரி. ஆனால் அது என்னன்னா அதுவும் சிறப்பாக, ஏன்னா நோக்கம் வந்து நேர்மையாக இருக்கிறப்ப எல்லாமே சிறப்பாக வரும்ன்றது அதுதான். படமும் சிறப்பாக வந்திருக்கு, இந்த மாதம் ரிலீஸு, சந்தோஷமா இருக்கு. ஓகேவா? அது பக்கத்துலேயே என்னோட பையன் மாதிரி அப்படியே பார்த்துட்டு வளருது, அந்த வளர்ச்சி பார்க்கறது இருக்குல்ல, அது ஒரு அப்பா பையனை பார்க்குற மாதிரி, ஃப்ரெண்டு தான் இவர். அந்த வளர்ச்சி எனக்கு நம்ம என் மகனுக்கு ஒரு மகிழ்ச்சி கொடுக்குற ஒரு தருணமாக இருக்குது. அது ஒன்று. அது மாதிரி பிருந்தா எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். பிருந்தா கிட்ட என்னன்னா, எனக்கு எல்லாம் இருந்தாலும் ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஆர்டரும் ஒரு எப்படி டிசிப்ளினாக இருப்பார். அதுதான் அவரோட இவ்வளோ பெரிய வெற்றி காரணம். இப்போ எல்லாரும் நான் ஆச்சரியப்பாருங்க, அவர் சினிமாவில் படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, பெரிய பெரிய படங்களுக்கு வசனம்லாம் எழுதியிருக்காரு. ஆனால் பாருங்க, ஃபேஸ்புக்கை மிக சரியாக பயன்படுத்தி கவிதை எழுதி இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டில் மிக முக்கியமான கவிஞராக மாறி இருக்காரு. ஒரு ஒரு ஃபேஸ்புக்குன்ற சும்மா ஒரு விஷயத்துல அதை அவருக்கு பாருங்க, டெய்லி ஒரு கவிதை போடணும்னு முடிவு எடுப்பார். அதை கரெக்டாக வேற செஞ்சு பாருங்க, ஒரு பத்து புத்தகம். ஸோ ஒரு ஃபேஸ்புக்குன்றத கூட ஏதோ ஒரு விஷயமா இல்லாம அவர் தன்னோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய முகத்தையே உருவாக்கிட்டார் ஃபேஸ்புக் மூலியமா. கவிஞர் இங்க பாருங்க, அவரு டயலாக் ரைட்டர், டைரக்டர். ஆனா இப்போ அதெல்லாம் தூக்கி கீழே தள்ளி கவிஞர் பிருந்தா சாரதின்னு இப்போ தமிழ்நாடு முழுக்க தெரியும். இப்போ அப்படியே மேடையில பேசுறாரு.
கவிஞர் இயக்குனர் தான் போட்டிருக்கோம்ல.
ஏன்னா இப்ப ஒரு பெரிய செலிபிரிட்டியா மாறிட்டாரு. இப்ப மேடையில எல்லாம் பிரமாதமா பேசுறாரு. எனக்கே இப்ப என்னால அப்படியெல்லாம் பேச முடியாது ரொம்ப. அதே அந்த அந்த வளர்ச்சி இருக்குல்ல, அது பெரிய அந்த கெயின் பாருங்க. ஒரு விஷயத்த இந்த ஃபேஸ்புக் எடுத்துட்டு ஒரு கவிஞரா உருவாகிறது இருக்குல்ல, இதெல்லாம் மற்றவங்க உதாரணமா எடுத்துக்கிறணும். அப்ப டெய்லி ஒரு சரியான விஷயத்த செய்யணுன்றதுக்கு இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லுவேன், நிறைய பேர் சினிமா ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க, ஆனால் சும்மா இருப்பாங்க. நீ எடுக்கணும் முடிவு பண்ணனா, இப்போ உன் கையில கேமரா இருக்கு, உன் கையில முப்பதாயிரம் இருந்தால் ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் ரெண்டு நிமிஷத்துக்கு எடு. இந்த சும்மா வெயிட் பண்ணிட்டு இருக்கா ப்ரொடியூசர் வெயிட் பண்றது வெயிட் அந்த யாருமே பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் ஒரு தகவலாக சொல்றேன், உனக்கு ஒரு விஷயம் தெரியும், லட்சக்கணக்கான சிறுகதைகள் இருக்கு, அதில் ஒரு கதையை எடுத்து நீ சிந்திக்க கூட வேணாம், அதை அப்படியே எடுத்துப்பாரு.
ஒன்று எடுக்கிறப்ப தான் ஓஹோ இதுல என்ன சிரமம் இருக்குன்னு தெரியும். எப்படி டெய்லி எடுங்க, எடுத்து எடுத்து ஒரு சிறு ஒரு பத்து இருபது ஷார்ட் ஃபிலிம் எடுத்தீங்கன்னா பெரிய படம் ரெண்டு மணி நேரம் எடுக்கிறப்ப நீங்க பிரமாதமா மிஸ்டேக் எல்லாம் எடுத்துருவீங்க. இந்த சினிமாவுக்காக முயற்சி செய்யற அத்தனை பேரும் செய்யற வேலை என்னன்னா, கேமரா இருக்கும், டெய்லி சும்மா ஒரு ஃபுட்டேஜ் ஷூட் பண்ணுங்க. ஒரு குழந்தை அழுகிறத, ஒரு நாய்க்குட்டி ஓட்டிட்டு இருக்கிறத, யாரோ பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருக்காங்க, பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருக்காங்கன்றதை எடுத்தாவே ஒரு பெரிய கதை தான். அதுக்கு ஒரு மியூசிக் போட்டீங்கன்னா. அதனால யாருமே டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து சினிமாவை பயங்கரமா விரும்புறவன், உயிர் தான். ஆனா நான் அதுக்காக நான் சினிமாவுக்காக இது பண்ணல. பப்ளிகேஷன் இருபத்தஞ்சு வருஷமா இப்போ பாருங்க, அது வந்து சின்னதாக ஆரம்பிச்சு அது ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு என்ன ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனில் வச்சிருக்கு, ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்கு. அது மாதிரி டிவி சீரியல், டிவி தொடர் நிறைய பண்ணோம். அதில் தொடர் பண்ண காசுக்காக. ஆனால் ஆர்டிஸ்டுக்காக எடுக்கிறது என்னன்னா எண்பத்தாறு விளம்பரம் எடுத்தேன், சின்ன சின்ன விளம்பரம். பிருந்தாலாம் அதுக்கு சில வார்த்தையெல்லாம் எழுதிருப்பாரு, இன்னும் மறக்கவே முடியாது. ஒரு விளம்பரத்துக்கு எழுதுறாரு, அந்த அதிர்ஷ்டக்கல் மோதிரம் அப்போ ரொம்ப ஃபேமஸ் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழுல. அதிர்ஷ்டத்தை தேடி அலைய வேண்டாம், உங்கள் கை விரல்களிலே அணியலாம் அப்படின்னு அதுக்கு வார்த்தை ஒரு போட்டாரு. இப்போ எவ்வளவு நாள் கழிச்சு எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த கிளைண்ட் பார்த்தோன்னா அப்படியே குதிச்சுட்டாரு. தொடர்ந்து அவர் ரெண்டு வருஷம் விளம்பரம் கொடுத்தாரு. இது மாதிரி ஒரு வார்த்தைகள். அப்ப என்னன்னா நான் எண்பத்தாறு விளம்பர படம் எடுத்திருக்கேன்.
கடிகாரங்கள்,
ஒன்று செய்யறப்ப ஆமா கடிகாரங்கள் என்னென்னமோ எடுத்துக்கோம், பி பிஆர்என் சென்ஸு.
பிஆர் அண்ட் சன்ஸ்.
அது ஒன்று ஒன்று பண்ண போக அந்த எண்பத்தாறு விளம்பரம் எடுத்தது எனக்கு அந்த நேரத்தில் போக சினிமா எடுத்த அந்த ஃபீல் இருக்குல்ல, சந்தோஷமா இருந்தது.
அந்த பிஆர் அண்ட் சன்ஸ் விளம்பரம் வந்து ஒரு என்னுடைய அந்த கவிதை, கடிகாரம் கடிகாரம்ங்கிற கவிதை ஷார்ட் பிலிம் மாதிரி எடுத்தீங்க அதை.
இப்போ கவிதை தான், கடிகாரத்தை பற்றி கவிதை தான், அதை அப்படியே பயன்படுத்தும். ஆமா, ஸோ
அந்த ஒரு கவிதையை வந்து படிச்சுட்டேன். அப்ப அது ஞாபகம் இருந்தா திருப்பி சார்கிட்ட கேட்டு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு அந்த ஒரு கவிதை ஞாபகத்துக்கு இருந்தது.
அதுக்கு அதான் சொல்றேன். இல்லை எப்பயா நாங்கள் சந்திக்கிறப்போ கவிதையை பேசுவோம். இந்த டிவி நிகழ்ச்சி நடத்துகிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் நைட்டெல்லாம் கவிதையை பேசுவோம், சினிமா பேசுவோம். அதெல்லாம் இப்போ எனக்கு பசுமையாக இருக்கு. அது அதே நேரத்தில் வேலை. பிருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் போனோன்னா ஒரு ஒரு நோட்டு வாங்கி இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம், பத்து பேரை கான்டாக்ட் பண்ண போகிறோம், page number one two three, இது மட்டும்தான். அது என்னன்னா சுலுவாக்கி விட்டுருவாரு. அப்போ கச்சாமச்சான்னு இதோ அதுவான்னு இல்லை, ஈரோடில் இருக்கோம், இந்த பத்து பேரை தான் சந்திக்கிறோம், பத்து பேருக்கு ஃபோன் பண்ணுவோம், அதில் ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் கிடச்சிரும், ஹாப்பியாக ஷூட் பண்ணிட்டு கொஞ்சம் காசெல்லாம் வாங்கிட்டு சந்தோஷமாக வருவோம்.
கரெக்ட்.
இந்த மாதிரி அதில் அதான் பண்ண தீர்மானிக்கிறது, இதுதான் செய்யணும். டெய்லி ஒரு கவிதை போடணும். இப்போ சுடர்னா சுடரை பற்றியே ஒரு கவிதை எழுதுறது இருக்குல்ல, இருளும் ஒளியும், அது என்னன்னா கத்துக்கிறணும். அப்படிதான் திட்டம் போட்டு ஒரு விஷயத்தை செய்யறப்பதான் இவ்வளோ பெருசா முடியும். ஓகேவா? ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமா இருக்கு.